நம்ம மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க வெள்ளிக்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா 1,03,919 தேங்காய்களை 30 விவசாயிகள் கொண்டு வந்திருந்தாங்க. இதில் ஒரு தேங்காயோட குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா 14 ரூபா 30 காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு தேங்காயோட விலை பார்த்தீங்கன்னா 37 ரூபா 50 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தேங்காயில மட்டை உரிக்காமல் வந்த தேங்காய்ங்க. அதே மாதிரிங்க கொப்பரை பார்த்தீங்கன்னா 1685 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க குறைந்தபட்ச விலையாக 173 ரூபா 60 காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 253 ரூபா 20 காசுக்கு கொள்முதலாக இருக்குதுங்க. 11ஆம் தேதிங்க, அதாவது 11/7/2025 அன்னைக்கு நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக கொப்பரை மற்றும் தேங்காயோட வர்த்தகம் பார்த்தீங்கன்னா 30,22,140 ரூபாங்க. மதுரை சுற்றி இருக்கிற விவசாயிகள்ங்க வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை கொண்டு போய் கமிஷன் இல்லாமல் நீங்கள் உற்பத்தி பண்ணுற தேங்காய் கொப்பரையும் தேங்காயையும் விற்பனை செஞ்சுக்கலாமுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.